ஏமா இந்த கோழியை கொஞ்சம் பார்த்து தருமாய், விற்காம போயிடுறேன். ஏமா ஏன்? ஏய், இன்னைக்கு மதுரை மாவட்டம் உத்தங்குடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வராரு. 36,660 கோடிக்கு முதலீட்டாளர் மாநாடு நடக்குது. இன்னைக்கு ஒப்பந்தம் போடுறாங்க. முதலீட்டாளர் மாநாட்டுல ஒப்பந்தம் நடக்குது, பாத்துக்க. 56,670 ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போதான். இன்னைக்கு மதுரையில கூட்டம் நடக்குது. அதனால பூராசனம் அங்க ஒப்புது. பூராசனம் எப்படி போகுதா? இந்த குடும்பம் ஏன் கேட்கிற? நம்ம விஓவே போன போடுறாருமா. என் அங்க ஆட்சியில யார் யார் இலவச பட்டா வாங்குனீங்களோ அவங்க எல்லாம் கட்டாயம் வரணும்னு விஓவே போன் பண்ணி சொல்றாரு. அப்படி வரலனாலும் உங்க பதிலுக்கு ஒரு ஆள் அனுப்பி விடுங்கன்றாரு. அது மட்டுமா, ரேஷன் கடையில பதிகிறாருல அந்த அண்ணே ஒரு ஆள் தனிப்பட்ட முறையில 5 பேரை கூட்டு போகணுமா. அந்த இடம் விடுறாருல, இந்த இடம் விடுற மனுஷன் ஒரு ஆள் 3 பேரை கூட்டு போகணுமா. எப்படின்னு இவங்க கட்சி வளர்ச்சிக்கு கவர்மெண்ட் ஆளுகளை வேலை வாங்குறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த அசைவா லோனு, மகளிர் லோனு இது வாங்கின மக்கள் எல்லாம் கட்டாயம் போகணுமா. அது போக இந்த சிறு குறு தொழில் பண்ணவங்க வர லோனு இவங்க எல்லாம் கட்டாயம் போகணும்னு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட கிளை செயலாளர், வார்டு கிளை செயலாளர் 50 பேரை கூட்டு போகணுமா, வார்டு செயலாளர் 50 பேரை கூட்டு போகணுமா, இந்த ஒன்றிய கவுன்சிலரும் 100 பேரா, மாவட்ட கவுன்சிலரும் 1000 பேரை கூட்டு போகணுமா. இப்படி ஆள் கூட்டு போகணும்னு கட்டாயமா சொல்லிட்டாங்களாம். சொல்லியிருப்பாங்க, சம்பாதிக்கிறீங்களா ஆள் கூட்டு வாங்கடான்னு சொல்லியிருப்பாங்க. எப்பவும் கோட்டர் கோழி பிரியாணி வாங்கி ஆள் கூப்பிடுறவங்க இந்த வட்டம் இந்த மாதிரி இறங்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம் நினைக்கிற? சீமான்னு ஒருத்தர் இறங்கி வந்து அடிக்கிற அடியில இந்த வேலையெல்லாம் நடக்குது. இது என்ன பிரமாதம்? நேற்று உதயநிதி சொன்னாரு, நாங்க பாஜகவை வந்து தமிழ்நாட்டுல கால் ஊன்ற விட மாட்டோம்னு. ஆனா இந்த மோடி திட்டத்துல லோன் வாங்கினாங்கல்ல, 2 லட்சம் 3 லட்சம்னு, கைவினை தொழில், சிறு குறு தொழில், அந்த தொழில லோன் வாங்கினவங்களாம் 25,000 தள்ளுபடி ஆகுமா. இந்த கூட்டத்துக்கு வந்தா தான் தள்ளுபடி பண்ணுவோம்னு அது ஒரு பக்கம் மிரட்டி பாஜக பிரமுகர்களே திமுக கூட்டத்துக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கான். இவங்க சொல்றாங்க பாஜகவை நாங்க தமிழ்நாட்டுல கால் ஊன்ற விட மாட்டோம்னு. பாஜகவை தோல் தூக்கி சுமக்கிறதே இவங்க தான், ஆனா கால் ஊன்ற விட மாட்டோம்ன்றாங்க. என்னாண்டு பாரு, பூரா இன்னைக்கு இருக்கிற ஸ்கூல் பஸ் வேனு பூரா ஸ்கூல் பஸ் வேன்ல தான் ஆளை ஏத்துறாங்க. ஏத்தி பூரா அங்கதான் போறாங்க. தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களு 56,000 பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்றாரு. இந்த செய்தியை கேட்டா அவனால வரணும் இந்த கூட்டத்துக்கு ஆளு, அவனால வந்திருக்கணும். 56,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு அவனா வந்திருக்கணும். இல்ல வர 19 தேதியில இருந்து மடிக்கணினி கொடுக்க போறாரு 3 லட்சம் பேருக்குன்னு அந்த அவங்களாவது வந்திருக்கணும். நம்மளுக்கு ஸ்டாலின் இலவச திட்டம் கொடுக்குறாரு, ஐயோ நல்லா இருக்குன்னு அவங்களும் வர்ற மாதிரி இல்ல. இந்த குடும்ப தலைவிக்கு 1000, தமிழ் புதல்வன் 1000, புதுமை பெண் 1000 கொடுத்தா அதுலயாவது ஆள் வருவாங்க பார்த்தா அதுலயும் எவனும் வரமாட்டாங்க போலன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த வேலை பாக்குறாங்க. அரசு அதிகாரிகளை வச்சு வார்டு கிளை ஒன்றிய மாவட்ட பொறுப்பாளர்கள் வச்சு இந்த வேலை பாக்குறாங்க. இன்னைக்கு மதுரையே கதி கலங்க போகுது, பாத்துக்க. கோழியை கொஞ்சம் பார்த்தே விற்காம போனாலும் போயிடும். ஆமா.
ஆனா இந்த பொழப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகக்காரங்க ஓங்கோலுக்கே போயிடலாம் பஸ் ஏறி. தப்பு தப்பு தப்பு, பஸ் ஏறி இல்ல, அவங்க தனியா பிளைட் வாங்கியே போகலாம், அம்புட்டு வசதி இருக்கு அவங்களுக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா, நம்ம மதுரையில இருந்து சிவகங்கைக்கு ஒரு மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கு அண்ணன் அடிச்சு அடியில ராணி வேலுநாச்சியார் பேரை வைக்க போறாங்க அந்த பாலத்துக்கு. கோயம்புத்தூர்ல தீரன் சின்னமலை பேர் வைக்கணும்னு சொன்ன வச்சாங்களா? வைக்கல. சீட்டி நாயுடு பேரை வச்சாங்க. ஆனா இங்க அங்க அடிச்ச அடியில இங்க ராணி வேலுநாச்சியார் பேரை வைக்கிறாங்க. பாத்துக்க, அண்ணன் சீமான் இல்லைன்னா இங்க அரசியல்ல எதுவும் நகலாது, பாத்துக்க.